ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய.
அஸ்ட்ரோ கராத்தே முனியப்பன் சுவாமி ஜோதிட நேயர்களுக்கு வணக்கம். என் குலதெய்வம் பெரியாண்டிச்சம்ம தாயை வணங்கி, என் அப்பன் கராத்தே முனியப்பன் சுவாமியை வணங்கி, என் குருவை வணங்கி வாங்க சிறப்பான பலன்களை பார்ப்போம். அல்லது ஒன்று நாலு ஏழு பத்து கேந்திர ஸ்தானத்தில் சேர் சேர்க்கை பார்வை அந்த அதிபதியோட நட்சத்திர சாரத்தில் பயணிப்பது, அல்லது ரெண்டு அஞ்சு எட்டு பத்து பதினொன்று பணபுர ஸ்தானத்தில் இருப்பது, இல்லை பணபுர சாரத்த சார அதிபதியோட நட்சத்திர சாரத்தில் இருப்பது, சேர்க்கையில் இருப்பது, அல்லது மூணு ஆறு பத்து பதினொன்று உபஜய ஸ்தானத்தில் இருப்பது, இல்லை உபஜய ஸ்தானத்தில் கிரக கிரகத்தின் நட்சத்திர சாரம் பார்வை சேர்க்கையில் இருப்பது, அல்லது மூணு ஆறு ஒம்பது பன்னெண்டு அபோகலியம் ஸ்தானத்தில் இருப்பது, அல்லது அந்த அபோகலி சார அதிபதியோடு இணைஞ்சிருப்பது, சேர்க்கை பார்வையோடு இருப்பது, அல்லது சரலக்கணமாகிய மேசம் கடகம் துலம் மகரம் ஆகிய ரெண்டு ஏழு மாரகஸ்தானத்தில் இருப்பது, அல்லது சிரம் லக்கணமான ரிஷபம் சிம்மம் விருச்சகம் கும்பம் ஆகிய மூணு எட்டு மாரகஸ்தானத்தில் இருப்பது, அல்லது பார்வை சேர்க்கையில் இருப்பது, அல்லது உபயசா உபயலக்கணமான மிதுனம் கன்னி தனுசு மி மிதுனம் ஆகிய லக்கணத்துக்கு ரெண்டு ஏழு பதினொன்று மாரகஸ்தானத்தில் இருப்பது, அந்த அதிபதியோடு இருப்பது, பார்வையில் இருப்பது, நட்சத்திர சாரத்தில் இருப்பது, அல்லது நீச்சம் உச்சம் ஆட்சி பெற்றிருக்கிறார்களா, அல்லது சூரியனிடம் அஸ்தங்கதம் பெற்றிருக்கிறார்களா, பரிவர்த்தனை அல்லது வர்க்கோத்தமம் அல்லது நீச்சபங்கம் அல்லது திக்பலம் அல்லது புஷ்கரமாம்சம் அல்லது கெட்டிடும் கிட்டிடும் ராஜயோகம் பெற்றிருக்கிறார்களா, அல்லது நட்பு வீட்டில் உள்ளார்களா, அல்லது பகை வீட்டில் உள்ளார்களா, அதே சமயம் கிரகம் சுபகிரகம் சேர்க்கையில் பார்வையில் இருக்கிறார்களா, அல்லது அசுப கிரகம் சேர்க்கை பார்வையில் இருக்கிறார்களா, இல்லை அவர்கள் நட்சத்திர தொடர்பில் இருக்கிறார்களா என்று பார்க்கணும். அதுபோலவே அடுத்தது பார்த்திங்கன்னா மூணு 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 ஆறு எட்டு பன்னெண்டு வீட்டு மறைவு ஸ்தானத்தில் இருக்கிறார்களா, அல்லது மூணு ஆறு எட்டு பன்னெண்டாம் வீட்டு அதிபதி சேர்க்கை பார்வை அவர்களின் நட்சத்திரம் தொடர்பில் இருக்கிறார்களா, என்று இதுபோல பல சூட்சமங்களை உங்கள் ஜனனகால ஜாதகத்தை கொண்டு தான் ஒரு துல்லியமான பலனை நம்ம சொல்ல முடியும். ஆனால் நாம் எடுத்திருப்பதோ இது ஒரு பொது பலனாகும். இந்த பொது பலனே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஹண்ட்ரட் பர்சன்ட்டுக்கு ஒரு அறுபது பர்சன்ட் உங்களுக்கு கண்டிப்பாக ஒத்து போகும். சிறப்பாக இந்த பதிவை பா பாருங்கள். வாங்க பதிவுக்குள்ளே போகலாம். இது மட்டும் அல்லாமல் சிறப்பு குறிப்புகள் என்னவென்றால், மேச லக்கணம் மேசராசி என்று நீங்கள் வைத்துக் கொள்ளுங்கள். அந்த மாதிரி வை வைத்து தான் இந்த ப இந்த பதிவுகளை நம்ம கொண்டு போயிட்டுருக்கோம். ஆனால் ஏன் அப்படி கொண்டு போகிறாங்கிறது விளக்கத்தை நம்ம சொல்லிடுவோம். ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா மேச லக்கணமாக இருந்து வேறு எந்த ராசி இருக்க பட்சத்தில் உங்களுக்கு இதில் குறிப்பிடப்பட்ட தசா புத்தி உங்களுக்கு நடக்குமானால் லக்ன பாவக ரீதியாக, அதாவது நீங்கள் வேறு எந்த ராசி இருக்க பட்சத்தில் நீங்கள் ஒரு மேச ராசி இருக்கிறீங்க, இல்லை ரிஷப ராசி இருக்கிறீங்க, இல்லை க மிதுன ராசி இருக்கிறீங்க, இந்த மாதிரி எந்த எத்தனை ல லக்க லக்கணமாக, அதாவது மேச லக்கணமாக, ரிஷப லக்கணமாக, மிதுன லக்கணமாக, கடக லக்கணமாக, சிம்ம லக்கணமாக, இப்படி எந்த லக்கணமும் இருக்க பட்சத்தில் வேறு எந்த ராசி இருக்க பட்சத்தில் உங்களுக்கு இந்த தசா புத்தி நடக்குமானால் லக்கண பாவக ரீதியாக அந்த பலன் நீங்கள் அப்படியே பார்த்து அப்படியே பலனை தெரிஞ்சுக்கலாம். அது மட்டும் அல்லாமல் இது பலன் பார்த்தீங்கன்னாக்கா, அதாவது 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 நட்சத்திர சாரத்தின் அடிப்படையாக கொண்டது தான் இந்த இந்த பதிவாகும். ஓகேங்களா? அப்போ நட்சத்திர சாரத்தை அடிப்படையாக கொண்டு தான் ஒவ்வொருத்தருக்கும் ஜனனகால ஜாதகத்தில் நம்ம பலனை பலனை பார்க்குறோம். அப்போ நட்சத்திர சாரத்தை அடி அடிப்படையாக கொண்டு பாவக ரீதியாக கொண்டு தான் பார்த்தா பலனை நம்ம மக்கள் கொடுத்துட்டு இருக்கிறோம். அப்போ அந்த மாதிரி கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா இந்த பலன் என்னவா இருக்குன்னா என்னவா இருக்குன்னு கேட்டிங்கனாக்கா, அப்போ நட்சத்திர சாரத்தை அடிப்படையாக கொடுக்கும்போது பாவக ரீதியாக கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னா, அதாவது பொது பலன் ரீதியாக பார்க்கும்போது என்றென்றும் இது அழியாத பதிவாக இருக்கும் நான் நம்புகிறேன். ஓகேங்களா? அப்போ நீங்கள் எப்பயுமே இந்த பதிவுகள் எடுத்து பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா எந்த ஒரு காலத்திலும் எடுத்து பார்க்கும்போது உங்களுக்கு பொதுவான பலனாக பார்க்கும்போது ஹண்ட்ரட் பர்சன்ட் உங்களுக்கு அப்படியே அந்த பலன் இருக்கும். ஓகேங்களா? மேற்கொண்டது மீதி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜனனகால ஜாதகத்தை கொண்டு எடுத்து பார்க்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா எந்தெந்த இது அமைப்பில் எந்தெந்த வகையில் இருக்குது, எந்தெந்த அமைப்பில் இருக்குதுன்னு பட்சத்தில் மீதி பலனை பார்ப்போம். ஆனால் இது என்னதான் நம்ம அந்த அமைப்புகளை பார்த்தாலுமே நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா எப்படி தான் பார்த்தாலும் ஓரளவுக்கு, அதாவது ஒரு ஐம்பது பர்சன்டாவது உங்களுக்கு நட்சத்திர சாரத்தை அடிப்படையில் இந்த பாவக ரீதியாக பார்க்கும் பொழுது இந்த பலன் ஹண்ட்ரட் பர்சன்ட் சிறப்பாக இருக்குன்னு என்று நம்பி வாங்க பதிவுக்குள்ளே போவோம். துலா லக்கணம் துலா ராசி நேயர்களே, உங்களுக்கு ராகு திசையில் ராகு புத்தியா என்ற பதிவு தான் இது. இந்த பதிவானது உங்கள் லக்கணத்திலிருந்து எண்ணி வர பதினொன்றாம் பா பாவமான சிம்ம ராசியின் பதிவாகும். ஓகேங்களா? சிம்ம ராசியில் என்ன நட்சத்திர சாரம் இருக்குது, அங்கே உங்களோட தசாபுத்திநாதனாகிய ராகு பகவான் எப்படி பயணித்து எப்படி பலனை தரப்போறான்னு தான் அந்த பதிவாகும். ஓகேங்களா? இந்த பதிவானது நாங்கள் சிம்மரா சிம்ம லக்கணம் சிம்மராசிக்காரர் இந்த பதிவு நான் பார்க்கணும்னா அப்படி கிடையாதுங்க. சிம்ம லக்கணமாக இருந்து நீ வேறு எந்த ராசியாக இருக்கும் பட்சத்தில் உங்களுக்கு ராகு திசை ராகு புத்தி நடக்குமானால் அந்த பாவக ரீதியாக ப பலன் பார்க்கும்போது ஹண்ட்ரட் பர்சன்ட் பலன் அப்படி சிறப்பாக ஒத்து வருங்க. ஓகேங்களா? இது ராகு திசையில் ராகு புத்தி ஆகும். இந்த ராகு திசையில் கால அளவு பார்த்தீங்கன்னாக்கா பதினெட்டு ஆண்டு காலம் வரையும் செயல்பாட்டில் இருக்கும். இந்த ராகு திசையில் ராகு புத்தி எது எத்தனை ஆண்டு காலம் உங்கள் செயல்பாட்டில் இருக்குன்னு கேட்டாக்கா மூணு மூன்று வருடமும் நான்கு மா சாரிங்க அதாவது இரண்டு வருடமும் எட்டு மாதமும் பன்னெண்டு நாட்கள் வரை உங்கள் செயல்பாட்டில் இருக்குங்க. ஓகேங்களா? அடுத்தது உங்கள் உங்கள் லக்கணத்திலிருந்து எண்ணி வர பதினொன்றாம் இடமான ராசியான சிம்ம ராசி என்ன நட்சத்திர சாரம் இருக்குது பார்ப்போம். அப்போ அங்கே என்ன நட்சத்திர சாரம் இருக்குங்க? அங்கே பார்த்தீங்கன்னாக்கா மகம் ஒன்று ரெண்டு மூணு நாலு பாதம் இருக்கும், பூரம் ஒன்று ரெண்டு மூணு நாலு பாதம் இருக்கும், உத்தரம் ஒன்றாம் பாதம் வரையும் இருக்கும். மொத்தம் ஒம்பது பாதம் இருக்கும். ஓகேங்களா? அப்போ நம்மளுக்கு இந்த பதினொன்றாம் இடம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா துலாம் லக்கணத்துக்கு பாதகம் இடம் தானே. ஓகேங்களா? அப்போ பாதக சார சாரத்தில் உங்களை நம்ம தசாபதி நாதம் போய் உட்காந்து தசாபதி நடத்தினா என்ன பலன் கொடுப்பார்? அப்போ அங்கே என்ன சாரம் இருக்குதுங்க? மகம் சாரத்தில் மகம் மகம் இருக்குது, பூரம் இருக்குது, அப்போ உத்தரம் வரிசை மாதிரி சொல்லியாச்சு. ஓகேங்களா? அப்போ மகம் சாரத்தில் இருந்து தசாபதி நடத்தினா வச்சுக்கோங்க. அப்போ பதினொன்று சம்மந்தப்படுது, கேது சம்மந்தப்படுறாரு. ஓகேங்களா? அப்போ அதாவது பார்த்தீங்கன்னா பதினொன்று சம்மந்தப்பட்டு கேது சம்மந்தப்பட்டு அப்போ ஒன்று எட்டு சம்மந்தப்படுது. இந்த மாதிரி காலகட்டங்களில் பார்த்தீங்கன்னாக்கா நம்மளுக்கு இந்த இது பார்த்தீங்கன்னா ஒன்று இடம் விட்டு இடம் மாற்றிருங்க. ஓகேங்களா? இந்த தசாபதி வந்தோன்னே பார்த்தீங்கன்னா ஊர் விட்டு ஊர் இடம் விட்டு இடம் மாற்றிருச்சுன்னா இவ்வாறு சேஃப். ஓகேங்களா? அப்போ நம்ம உள்ளூர்லேயே இருந்துக்கிட்டு நாம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா நண்பர்களோடையும் நம்ம மூத்த சகோதர சகோதரர்களோடையும் இப்படிலாம் பழகிட்டு இருக்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா நம்மளுக்கு பெருசான பாயிண்ட் அப்பு நம்ம பெருசாக கொடுக்காதுங்க. ஓகேங்களா? அப்போ அது மூலிமா நல்ல ஒரு துன்பத்தையும் விரயத்தையும் கோ கோர்ட்டு பிரச்சனையும் ஒரு பாதகத்தை தான் கொடுக்குமே தவிர பெருசாக நன்மை கொடுக்காதுங்க. அப்போ நம்ம ஊர் விட்டு ஊர் பயணிக்கும் போது பார்த்தீங்கன்னாக்கா நம்ம சிறப்பு அம்சம் கொடுக்குங்க. அப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி காலகட்டங்கள் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம இயற்கை சம்மந்தப்பட்ட ஒரு நூல் பஞ்சு, ஓகேங்களா, ஒரு ஆடை சம்மந்தப்பட்டது, பிசியோதெரப்பி, ஒரு சித்த வைத்தியம், இந்த மாதிரி தொடர்புல நம்ம யாரை யாரையும் அணுகி அதை ஒரு வைப்ரேஷனாக நம்ம அணுகிட்டு இருந்தோம்னா ஒரு பாதகத்தை கொஞ்சம் குறைச்சி கொடுப்பாங்க. ஓகேங்களா? ஏன்னா எவ்வளோ சொல்லிட்டு போகலாங்க, அடுத்த கட்டத்துக்கு போயிடலாம். உங்களுக்கு பார்த்தா அடுத்த உங்களுக்கு ப பரணி சாரத்தில், அதாவது பூரம் சாரத்தில் உங்களுக்கு தசாபதி நாதன் சுக்கிர பகவான் இருந்தால் என்ன பலன் கொடுப்பார்? அப்போ இது பாதகமாக இருந்தாலும் அது உள்ள சாரம் சாரம் பார்த்தீங்கன்னா சுயசாரம் பெறார். ஓகேங்களா? அப்போ சுயசாரம் பெறாருன்னா அப்போ வந்து பார்த்தீங்கன்னா பதினொன்று சம்மந்தப்படுது, ஒன்று எட்டு அங்கே டபுளாக சம்மந்தப்படுது. ஓகேங்களா? அப்போ இந்த மாதிரி காலகட்டங்களில் கட்டாயமாக நம்மளுக்கு ஊர் விட்டு ஊர் கட்டாயமாக அனுப்பிடுவாருன்னா அனுப்பிடுவாருங்க. அப்போ வந்து மாவட்டத்துக்கு மாவட்டம், மாநிலத்துக்கு மாநிலம், ஏரியா விட்டு ஏரியா இந்த மாதிரி அனுப்பும்போது பார்த்தீங்கன்னாக்கா நம்மளுக்கு ஒரு நல்ல வழி வழி கொடுப்பாங்கன்னா அப்போ அங்கே போனாலும் பார்த்தீங்கன்னாக்கா நம்மளுக்கு வழி கூட வழி கொடு வழி விட மாட்டாங்க. அப்போ ஏதோ ஒரு பிரச்சனை, ஏதோ ஒரு துயரத்தை, ஏதோ ஒரு பிரச்சனை நம்ம கொடுத்துட்டு தான் இருப்பாங்க. ஓகேங்களா? அப்போ எட்டும் அது சு சுயம். அப்போ பாதகம் வேறு இருக்குது. அப்போ பாதகம் சம்மந்தப்படும் போது பார்த்தீங்கன்னாக்கா அப்போ பாதி நன்மையும் பாதி தீமையும் கலந்து கலந்து கொடுப்பாங்க. அப்போ இதில் வந்து பார்த்திங்கன்னா நண்பர்கள் மூலியமாக, அப்போ மூத்த சகோதர சகோதரர் மூலியமாக, நம்ம பெறக்கூடிய லாபத்து மூலியமாக, அதாவது இரண்டாவது திருமணத்து மூலியமாக, இரண்டாவது திருமணம் பண்ணனா அவங்க மூலியமாக, ஆணாக இருந்தால் பெண்ணு, பெண்ணாக இருந்தால் ஆண். ஓகேங்களா? இந்த மாதிரி மாற்றி மாற்றி நம்மளுக்கு ஏதோ ஒரு சம்திங் நம்மளுக்கு கொடுத்துட்டு இருப்பாங்க. அப்போ இந்த மாதிரி சமயத்தில் பார்த்தீங்கன்னாக்கா ஆடை சம்மந்தப்பட்ட விஷயத்தில், பொண்ணு பொருள் சம்மந்தப்பட்ட விஷயத்தில், பெண்கள் விஷயத்தில் நாம் உஷாராக சூதானமாக இருக்கணும். ஓகேங்களா? அப்போ ஸ்வீட்டு சம சம்மந்த சம்மந்த விஷயத்தில் நம்ம எல்லாம் உஷாராக சூதனமாக இருந்தோம்னா நம்மளுக்கு நான் சிறப்பாக நான் பலனை கொடுக்குறதுன்னு வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுக்குங்க. அப்போ இப்போ சிறப்பான பலன் கிடைக்குதோ இல்லையோ, நாம் வெளி மாட்டாமல் நவந்துட்டு வரலாங்க. சரிங்களா? இப்போ நம்ம எவ்வளோ இதை சொல்லலாம், அடுத்த கட்டத்துக்கு போகலாங்க. அடுத்து உத்தரம் சாரத்தில் இந்த இந்த தசாபதி நான் சுக்கிர பகவான் தான் என்ன என்ன பலன் கொடுப்பாருங்க. அப்போ பதினொன்றுக்கு டபுளாக சம்மந்தப்படுதுங்க. பாதக பாதியிலிருந்து பாதக சாணத்திலிருந்து சாணத்திலிருந்து செயல்படுறார் சுக்கிர பகவான் இல்லைங்களா? அப்போ பாதக பாதகாதிபதி சாணம். அப்போ உத்தரங்க யாருங்க? அதே சூரியனோட சாரம், பாதகோட சாரம் தான். அப்போ அதை வந்து புஷ்கர மாதம் வாங்குறாரு. அப்போ பார்த்தீங்கன்னாக்கா அப்போ பாதகம் போது அவங்க வந்து உறுதியாகுது, டபுள் ஆகுது. அப்போ டபுள் ஆகுது, ஒன்று எட்டு ஒன்று எட்டு அங்கே செயல்படுது. அப்போ பதினொன்று சம்மந்தப்பட்டு பதினொன்று டபுளாக சம்மந்தப்பட்டு ஒன்று எட்டு சம்மந்தப்படுது. அப்போ இந்த மாதிரி சம்மந்தப்படும் போது பார்த்தீங்கன்னாக்கா நம்மளுக்கு கட்டாயமாக நம்மளுக்கு வலி வேதனை கொடுக்குமானா கட்டாயம் வலி வேதனை கொடுக்கணும் கொடுக்குங்க. ஓகேங்களா? அப்போ என்ன கொடுங்க? அப்போ வந்து புஷ்கர மாதம் வாங்கிடுச்சுங்களா? அப்போ புஷ்கர மாதம் வாங்கினாலும் பார்த்தீங்கன்னாக்கா பாகத்தை கொடுக்கணும் கொடுக்காதுன்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? அப்போ பாகத்தை கொடுக்காது. ஆனால் பார்த்தீங்கன்னாக்கா ஏதோ ஒரு இக்குகள் வைக்கும். அப்போ நம்ம எப்படி கொடுக்காதுங்க? நம்ம ஊரு விட்டு ஊரு போயிடணும். ஓகேங்களா? மாவட்டத்துக்கு மாவட்டம் மாநில மாநிலம் போகும்போது பார்த்தீங்கன்னாக்கா நம்மளுக்கு பிரச்சனை பெருசாக இருக்காது. அப்போ நம்ம வீட்டு நம்ம வீட்டில் இருக்கிற ஒரு பெண்களை வந்து பார்த்திங்கன்னா நம்ம மதிக்கணும். அவங்க மேலே ஒரு ஆயில் காப்பீடு போட்டு வைக்கணும். அப்போ நம்ம மேலே ஒரு ஆயில் காப்பீடு போட்டு வைக்கணும். அவங்களுக்கு ஒரு இதில் ஒரு முன்னுரிமை கொடுக்கணும். ஓகேங்களா? அப்போ மூத்த சகோதர சகோதரிகளுக்கு ஒரு முன்னுரிமை கொடுக்கணும், நண்பர்களுக்கு முன்னுரிமை கொடுக்கணும். நம்ம லாபம் பெறோம் பார்த்தீங்கன்னா அந்த லாபத்தை வந்து பார்த்தீங்கன்னா என்ன பண்ணுங்க, நாம் எடு எடு எடுத்து வச்சு பார்த்தீங்கன்னா ஒரு குலதெய்வம் கோயிலுக்கு, ஒரு நண்பர்களுக்கு, நம்ம மூத்த சகோதர சகோதரிகளுக்கு அவங்களுக்கு ஆசைப்பட்ட சின்ன சின்ன செலவுகளை அதில் பண்ணணும். பண்ணும்போது பார்த்தீங்கன்னாக்கா நம்மளுக்கு சிறப்பான அம்சம் கொடுப்பாங்க. ஓகேங்களா? இன்னும் எவ்வளோ சொல்லிட்டு போகலாங்க. இது பார்த்து பலன் அடிங்க, சிறப்புன்னு வாழ்வீங்க.
சரி நேர்களே, என்னோட பதிவை நீங்கள் சிறப்பாக கேட்டிருப்பீங்கன்னு மனதார நான் நம்புகிறேன். நீங்கள் கேட்டது வெறும் கோச்சார பலன் தான். உங்கள் ஜனனகால ஜாதகத்தை கொண்டு பார்க்கும்போது தான் எந்த கிரகம் எந்த சாரம் வாங்கியிருக்குது, எந்த கிரகம் எந்த எந்த பாவத்தை பார்க்குறாங்கன்னு சொல்லி துல்லியமான பலனை பார்க்க முடியும். நீங்கள் துல்லியமான பலனை நீங்கள் பார்க்கணுனாக்கா என்னோட வாட்ஸ்அப் நம்பர் கீழே ஓடிட்டு இருக்குதுங்க. நீங்கள் வாட்ஸ்அப் நம்பர் மூலியமாக என்னோட ஜாதகத்தை நீங்கள் அனுப்பி நீங்கள் என் மூலியமாக துல்லியமான பலனை நீங்கள் அறிஞ்சிக்கலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா பல பேர் நான் நேரில் வந்து அணுகுறாங்க. அதுவும் பார்த்தீங்கன்னா நம்மளோட நம்ம இருப்பிடம் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம இருக்கிறது ஒரு ஆலயத்தில் இருக்கிறாங்க. சொந்தமாக ஆலயம் வச்சு நடத்திக்கிட்டு இருக்கிறோம். வீரசக்தி நாகம்மா திருக்கோயில்னு சொல்லி நடத்திட்டு மற்றும் கராத்தே மூலியமாக சொல்லி நடத்திட்டு இருக்கிறோம். அதில் பார்த்தீங்கன்னா வீரசக்தி நாகம்மா திருக்கோயில் சேவை அறக்கட்டளை அறக்கட்டளை மூலியமாக தான் நம்ம கோயில் இயங்கிட்டு வருதுங்க. எல்லாத்தையும் நம்ம பார்த்தீங்கன்னா துல்லியமாக பர்ஃபெக்டாக நம்மகிட்ட இருக்க எல்லாமே இருக்கும். எந்த ஒரு ஒரு தோஷம், எந்த ஒரு காரியம், எந்த ஒரு ப பரிகாரம்னா நம்ம ஒவ்வொரு கஷ்டமும் நம்ம கேட்டு தான் வந்து அவங்களோட காரியத்தை வந்து முன்னெடுத்து செய்யறாங்க. அந்த அளவு நம்பிக்கை நம்பிக்கைகரமாக நம்மளோட பலன் இப்போ பலன் பலன் இருக்கு இருக்கக்கூடிய இருக்கிறதுனால தான் இந்த மாதிரி கஷ்டமும் நம்மகிட்ட அணுகி நம்ம சிறப்பு சிறப்பு பலன் அடைஞ்சிட்டு இருக்கிறாங்க. இது போல ஒவ்வொருத்தரும் பலன் அடையணும் என்னோட எங்களோட ஆசை. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னாக்கா எங்க கோயிலுக்கு லீடர்ஷிப்னு பார்த்தீங்கன்னாக்கா எங்களுடைய கிருஷ்ணசுவாமிங்க வாக்கு சித்தர். வாக்கு சித்தர் பார்த்தீங்கன்னாக்கா கிருஷ்ணசாமி, அது சோழி பிரசன்னம் கல்லு கூடு சொல்லுவாங்க இல்லைங்களா, அது சிறப்பான முறையில சிறப்பாக பார்ப்பாருங்க. பார்க்க நேர்முகமாக பார்க்கறாங்க, ஆன்லைன் மூலியமா பார்க்கறாங்க. நீங்க யாரு என்னன்னு தெரியாது, உங்களோட ஃபுல் டீட்டெயில் அப்படியே சொல்லுவாருங்க. ஓகேங்களா? உங்களோட டீட்டெயில் சொல்லி உங்களோட பேரை சொல்லி சோழி போட்டாருன்னா சிறப்பான முறையில் சிறப்பாக உங்களை சோழி பிரசன்னம் பார்த்து அருமையாக சொல்லுவாருங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அது மூலியமா நீங்க இதில் பார்த்து நீங்க அணுகி அது மூலியமா தெய்வ அருள் அருள்வாக்குங்க அது. ஓகேங்களா? அது மூலியமா நீங்க வந்து சிறப்பான பலன் நீங்க அடையலாங்க.
எந்த ஒரு காரியமாக இருந்தாலும் எந்த ஒரு விஷயங்களா இருந்தாலும் துல்லியமான பலன் துல்லியமா இருக்குங்க. சொல்றது அப்படியே நடக்கும், சிறப்பா இருக்குங்க. சரி நேர்களே, உங்களிடமிருந்து விடைபெறுவது S Balu Jayavel, M A astro. நன்றி, வணக்கம்.